நான் போன வாரம் காமிச்ச ஒரு பேஸ் மாவு வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து Masala Peanuts, மசாலா வேர்க்கடலை. இது எப்படி பண்ணுறது அப்படின்றது இப்போ பார்ப்போம். இது வந்து நான் 3/4 கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். கொஞ்சம் நல்லா தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் இது ஊறட்டும். ஸோ இது கொஞ்சம் தண்ணி கீழே எக்ஸஸாக இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சமாக பட் எல்லாம் நனையிற மாதிரி இதை நல்லா ஈரம் பண்ணிவிடுங்க. ஈரம் பண்ணிவிட்டு விட்டுடலாம். நம்ம ஒரு பேஸ் மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலிருந்து நம்ம எடுக்கணும் மாவு. ஸோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடலாம். அது கூட நான் வந்து சாம்பார் பொடி தான் போடுறேன். கொஞ்சமாக காரம் கம்மியாக இருக்கும் அப்படி, ப்ளஸ் மிளகாய் பொடியை விட குழந்தைங்களும் சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக. இது தேவையான அளவு உப்பு. நீங்கள் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இது போட்டுட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இவ்வளோ எடுத்திங்கன்னா போதும். இதுலேருந்து ஒரு பிஞ்சு எடுத்து நீங்கள் வாயில் வச்சு பாருங்கள். எனக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, அப்படியே வச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதில் நம்ம நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த மாவு கலந்து வச்சதை இதில் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி கலந்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒட்டும், எல்லா வேர்க்கடலையிலையும் ஒட்டும் அப்படி போட்டிங்கன்னா. ஸோ தண்ணி வந்து ரொம்ப இருந்ததுன்னா குறைச்சிக்குங்க. அவ்வளோதான். ஒரு பேனில் எண்ணெய் தேவையான அளவு வைங்க. வச்சுட்டு இப்படி நல்லா உதுத்து விடுங்க. போடும் பொழுதே நல்லா உதுத்து விடுங்க. பிகினர்ஸ்க்கு சொல்கிறதா இருந்தால் ஒரே இடத்துல போடாத சுற்றி சுற்றி போடுங்க.
கொஞ்சம் அது வெந்த உடனே எடுத்து நீங்கள் பிரிச்சிங்கன்னா பிரிக்கிறதுக்கு அழகாக வரும். ஒன்று ரெண்டு ஒட்டி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே ஒட்டாமல் வரணும்னு நினைக்க வேண்டாம். வெடிக்க ஆரம்பிக்கும். கரெக்டாக பார்த்து எடுத்துருங்க. இந்த சத்தம் கொஞ்சம் அடங்கும். அது உங்களுக்கு அதெல்லாம் இண்டிகேஷன். கலரும் மாறிடுது பாருங்கள். நம்ம வெளியில் எடுத்த பிறகு இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறும். ப்ரௌன் நல்ல கலர் வந்துடுச்சு. இது போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கை எண்ணெயில் படாமல் பார்த்துக்குங்க. பிகினர்ஸ் கொஞ்சம் தீயை சின்னதாக வச்சுட்டு போட்டுட்டு அப்புறமா நீங்கள் பெருசாக்கலாம். ஏன்னா இந்த ஆவியும் உங்களுக்கு அடிக்கும், அதுவும் தாழணும். ஸோ கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு அப்புறம் பெருசாக்கிடுங்க. நான் ரெண்டே செட்டில் ஃபுல்லாக போட்டு இப்போ பெருசாக்கிடலாம். பெருசாக்கிட்டு பிரித்து விட்டுக்குங்க. இப்போ நான் இதை பண்ண மாதிரியே நீங்கள் கேஷ்யூக்கு கூட இதே மாதிரி பண்ணலாம். சத்தம் அடங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு. இவ்வளோதான் உங்களுக்கு இண்டிகேஷன். சின்னதாக்கிட்டேன், இப்போ இதை எடுத்துறேன். நாங்கள் ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டேன்.
இந்த செய்து பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம், நீங்களும் சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.